தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். 2025ஆம் ஆண்டுக்குள் 5 நகரங்களில் தொழில்நுட்ப திறமை பள்ளிகளை அமைக்கிறது சவுதி அரேபியா. 2024 டிசம்பரில் தொடங்கிய முதல் தொழில்நுட்ப திறமை பள்ளியின் வெற்றியை தொடர்ந்து சவுதி அரேபிய கல்வி அமைச்சகம் துவைக் அகாடமியுடன் இணைந்து 1447ஆம் ஆண்டில் ரியாத், மதீனா, கிழக்கு மாகாணம், காசிம் மற்றும் ஜெத்தா ஆகிய 5 நகரங்களில் புதிய தொழில்நுட்ப திறமை பள்ளிகளை தொடங்க உள்ளது. செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு, மெக்கட்ரானிக்ஸ் உள்ளிட்ட உயர் தேவை துறைகளில் திறமையை வளர்ப்பதே இதன் நோக்கம். எதிர்கால தலைமுறையை டிஜிட்டல் மற்றும் தொழில்நுட்ப திறன்களுடன் தயார் செய்ய தீவிர தொழில்நுட்ப திட்டங்கள், விமர்சன சிந்தனை மற்றும் தலைமைத்துவ பயிற்சிகள் உள்ளிட்ட பாடத்திட்டங்களை சவுதி அரேபியா செயல்படுத்துகிறது. அறிவியல் போட்டிகள் மற்றும் கோடைக்கால நிகழ்வுகளும் தொழில்நுட்ப ஆர்வமுள்ள மாணவர்களை வடிவமைக்க ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன.